போலீஸ் மேலே இருந்த மரியாதை, நம்பிக்கை எல்லாமே போச்சு. ஆபத்துக்கு போலீஸுக்கு கால் பண்ணா இங்க மக்களை பாதுகாக்கிற போலீஸ் கிரிமினல்ஸுக்கு வேலை செய்யறாங்க. வீடுகளை உடைக்கிறது, கடைகளை கொளுத்துறாங்க, போதைப் பொருள் கடத்தல், உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனை லீக் பண்ணி கிரிமினல்ஸுக்கு விற்கிறாங்க, உங்களை மிரட்டி பணம் பறிக்கிறதுக்காக. கடைசியா ஒரு கவர்மெண்ட் ஆபீசர், ஒரு ஜெயிலர், ஒரு மேனேஜரை போட்டு தள்ளுறதுக்கு 3 கிரிமினல்ஸை செட் பண்றாங்க. 36 மணித்தியாலம் வெளியில வெயிட் பண்றாங்க. இந்த ஜெயிலருக்கு ஒரு சந்தேகம், சிசிடிவி கேமராவில் பார்த்தா வீட்டை சுத்தி 3 மாஸ்க் அணிந்த நபர்கள் நடந்து கொண்டே இருக்கிறாங்க. 26 கிரிமினல்ஸை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல 7 Toronto போலீஸ் ஆபீசர்ஸ், ஒரு ரிட்டையர்மெண்ட் போலீஸ், மற்றது ஒரு father and son.
Three generations in a storied police family with the same name.
So you're John Madeley.
Yes, I am.
And you are?
John Madeley.
And you are?
John Madeley.
அரசியல்வாதிகளை தான் நம்ப முடியவில்லை, போலீஸேமா இன்னும் எத்தனை பேர் இப்படி வெளியில இருக்கிறாங்க, இவங்களை எப்படி பிடிச்சாங்க? இனி பப்ளிக்ல மக்கள் எந்த போலீஸை பார்த்தாலுமே யாரு நல்லவன் யாரு கெட்டவன் என்று பிரித்து பார்க்க வேண்டிய நிலைமையில் தான் உள்ளார்கள். வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? 26 கிரிமினல்ஸை அரெஸ்ட் பண்ணி இருக்கிறாங்க. அதுல 7 Toronto போலீஸ் ஆஃபீஸர்ஸ், அதுல ஒருவர் ஆல்ரெடி ரிட்டையர் ஆன ஒரு ஆஃபீஸர், மீதி 6 பேர்ல 2 பேர் ஃபாதர் அண்ட் சன். இந்த 7 Toronto போலீஸ் ஆஃபீஸர்ஸும் கிரிமினல்ஸுக்கு வேலை செய்யறாங்கன்றதை கண்டுபிடித்தது யோர்க் ரீஜன் போலீஸ். இங்க இவங்க என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னா, வீடுகளை உடைக்கிறது, கடைகளை கொளுத்துறது, கன் வெப்பனுகள் எல்லாமே, ட்ரக்ஸ் எல்லாத்தையுமே கடத்துறது, மக்களை மிரட்டி பணம் பறிக்கிறதுக்கு கிரிமினல்ஸுக்கு உதவி செய்திருக்கிறாங்க. கடைசியா ஒரு பெரிய ஒரு ஆஃபீஸரை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. மக்கள் போலீஸை நம்புறாங்க. போலீஸே கிரிமினலா இருந்தால் மக்கள் யாரை நம்புறது? 7 மாத இன்வெஸ்டிகேஷன். இது போன ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு நடந்த சம்பவம். Toronto ல ஒரு பெரிய கொமாண்டோ, பெரிய ஒரு ஆஃபீஸர், இவருக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு ஆஃபீஸர். இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னால் 3 கிரிமினல்ஸை செட் பண்றார். யோர்க் ரீஜன்ல இருக்கிற ஒரு பெரிய ஜெயிலர் மேனேஜர், ஒரு ஜெயிலுக்கே இன்சார்ஜா இருக்கிற ஒருவரை போட்டு தள்ளுறதுக்கு. ஸோ இந்த கிரிமினல்ஸுக்கு அவருடைய படத்துல இருந்து அட்ரஸ் எல்லாமே டெக்ஸ்ட் மெசேஜில் அனுப்புகிறார். இந்த கிரிமினல்ஸ் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஜெயிலருடைய வீட்டு வாசல்ல 36 மணித்தியாலம் வெயிட் பண்ணுறாங்க. தருணம் பார்த்து நல்ல சமயத்துக்கு வெயிட் பண்ணுறாங்க போட்டு தள்ளுறதுக்கு. இந்த ஜெயிலருக்கு ஒரு சந்தேகம், யாரோ என்ன வாட்ச் பண்ணுறாங்கன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற சிசிடிவி கேமராவை பார்க்குறார். பார்க்கும் பொழுதுதான் தெரியும், 3 மாஸ்க் அணிந்தவங்க வந்து இவருடைய வீட்டு ஜன்னல் வெளியில் அப்படியே சுற்றி நடந்து திரிகிறதா காணக்கூடியதாக இருந்தது. உடனே இவர் என்ன செய்திருக்கிறார் சொன்னால், யோர்க் ரீஜன் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். அவங்க ஹெலிகாப்டர் மூலமாக வாட்ச் பண்ணியிருக்கிறாங்க இந்த காரை. இதுக்குள்ள 3 பேர்.
7 கார் ஹெலிகாப்டர் மூலமாக வந்து இவங்களை சுற்றி வளைச்சி அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த காரை கொண்டு போய் ஜெயிலர்ட வீட்டுக்குள்ளேயே கொண்டு போய் ஒரு காரோட மோதுறாங்க. மோதி 2 பக்கமே சூடு நடந்திருக்கு, துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. 3 பேரையுமே போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ கடைசியாக இங்கே தான் யோர்க் ரீஜன் போலீஸுக்கு ஒரு சந்தேகம் வந்தது, எதற்கு கிரிமினல்ஸ் வந்து ஒரு ஜெயிலரை போட்டு தள்ளணும் என்று. இந்த Toronto police officer commander Timothy Bernard அவர்கள் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த ஜெயிலர்கிட்ட போய் கிரிமினல்ஸ்ட ரெக்கார்டை லீக் பண்ண சொல்லி கேட்டிருக்கிறார். அதுக்கு அந்த ஜெயிலர் முடியாதுன்னு சொல்ல இவங்க அந்த ஜெயிலரை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் நடந்தது. இதில் அரெஸ்ட் பண்ணப்பட்ட இந்த 3 கைதிகளும் விசாரணையும் படி இந்த இன்வெஸ்டிகேஷனில் வந்து 7 போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து கிரிமினல்ஸுக்கு வேலை செய்திருக்கிறாங்க. போதைப் பொருள் கடத்தல், துப்பாக்கி கடத்தல், இது யூரோப்புக்கு மட்டுமில்லை, போர்டர் பாஸ் பண்ணி கூட போயிருக்கு. இதை செய்யறதுக்கு வந்து இந்த ஆஃபீஸர்ஸ் லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க, மற்றது போதைப் பொருளுமே வாங்கியிருக்கிறாங்க. கடைகளை உடைத்து கொள்ளை அடிக்கிறவங்க தப்பி போறதுக்கு உதவி செய்திருக்கிறாங்க. கிரிமினல்ஸ்ட ஃபைல்ஸ், டேட்டா எல்லாத்தையுமே லீக் பண்றாங்க. ஒரு இடத்துல வந்து ரெய்ட் பண்ண போறாங்க, இவ்வளவு போதைப் பொருள், இவ்வளவு பணம் இருக்கு, 3 நாள் ரெய்டுன்னு சொன்னா இந்த ஃபைல்ஸை லீக் பண்ணி இந்த கிரிமினல்ஸை வச்சு 2 நாளுக்கு முதல்லையே எல்லாத்தையுமே கொள்ளை அடிச்சிடுறாங்க. மக்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனை லீக் பண்றாங்க, மிரட்டி பணம் பறிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லை, ஆயுதங்களுமே சப்ளை பண்றாங்க, தேவைப்பட்ட போலீஸ் ட்ரெஸ்ஸையுமே கொடுக்குறாங்க. கடைசியா ஒரு டோ ட்ரக் கேங் ஃபைட்ல வந்து ஒரு டோ ட்ரக்கை எரிக்கிறதுக்கு இந்த 7ல ஒரு போலீஸ் உதவியா இருந்திருக்கிறாங்க. போலீஸுக்கு கால் பண்றீங்க, போலீஸ் உடுப்புல கிரிமினல் வந்தா நீங்க என்ன செய்வீங்க? பப்ளிக்கா நேபர்ஹுட்ல பிள்ளைகள் இருக்கிற இடங்கள்ல வீட்டை நோக்கி சுடுறாங்க, காரை சுடுறாங்க, இவ்வளவு பணம் தராட்டின்னு சொல்லி வானத்தை பார்த்து சுட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. நீங்க என்ன செய்வீங்க? போலீஸுக்கு கால் பண்ணுவீங்க. 5-6 போலீஸ் கார் உடனே அங்க வருது. இவங்க எப்படி தப்பி போறாங்க? யாரோ இவங்களுக்கு உதவி செய்யறாங்க. ஸோ இவங்க என்ன செய்யறாங்க? அடுத்த நாள் திருப்பி கால் பண்ணி திருப்பி காசு கேட்குறாங்க.
The message here is that they're taking this seriously. Of course, whenever police officers, not just police officers, but a large number of them are seen effectively flipping their efforts and going in the service of organized crime while still being on the job and supposedly policing those very segments of crime that they're taking it seriously.
மக்கள் என்ன செய்வாங்க? பயத்தில் இந்த காசை கொடுக்குறாங்க. இப்போ இந்த காசை வாங்கிட்டு இவங்க வந்து 50-50 பிரிச்சு எடுக்கிறாங்க. இப்போ செட் பண்ணி இதை செய்கிறாங்க.
Some police officers who were collecting personal and private information unlawfully and distributing it to members of organized crime, which ultimately resulted in serious harm in our communities.
போலீஸுக்கு அக்சஸ் இருக்கு. இந்த வீட்டில் யார் இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, எங்கே வேலை செய்கிறாங்க, எத்தனை பிள்ளைகள் இருக்குண்டு யாருக்குமே பயம் வரத்தானே செய்யும்.
இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு 400க்கும் மேற்பட்ட போலீஸ் இன்வால்வ் ஆகி இருக்கு. இதுக்கு ஸ்பெஷலாக ஃபண்ட்ஸுமே கவர்மெண்ட்லேருந்து கலெக்ட் பண்ணி இருக்கிறாங்க. இதெல்லாமே டாக்ஸ் பேயர்ஸுடைய பணம். இங்கே அரசியல்வாதிகள் தான் கள்ளன்னு பார்த்தா மக்களை பாதுகாக்கிற போலீஸுமா? இன்றைக்கு மக்கள் போலீஸ் மேலே இருந்த மரியாதை, நம்பிக்கை எல்லாமே போச்சு. யாரை பார்த்தாலுமே நம்பிக்கை இல்லை. இந்த கிரிமினலுக்கு உதவி செய்கிற போலீஸ்மேன் இன்னும் எத்தனை பேர் இந்த நாட்டில் இருக்கிறாங்களோ தெரியல. இங்க எந்த அரசியல்வாதியுமே நாட்டு மக்களுக்கு உதவி செய்ய பதவிக்கு வர இல்லை. அங்க ஒருத்தன் 79 வயதாகியுமே நாட்டையும் நாட்டு மக்களையுமே காப்பாற்றுவான் என்று சொல்லி நாட்டு மக்களுடைய பணத்தை கொள்ளை அடிக்கிறான். அப்படியே நெத்தியில அச்சு அடிச்சிருக்கு கள்ளனண்டு. உங்களுடைய ஃபேமிலியை நீங்க தான் பாதுகாக்க வேண்டும். யாருக்குமே பயப்படக்கூடாது. உலகம் மாறிவிட்டது. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.